அண்ணே, நீங்க நடுத்தெருவுக்கு வந்து போகாதுன்னு எங்க எல்லாரையும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்களா அண்ணே?
அந்த பாவிகிட்ட அப்பவே சொன்னேன், வீட்டை இடிக்காதே இடிக்காதேன்னு. கேட்டானா ரெண்டு கண்ணு தெரியாத எண்ணெயில நடுத்தருவுல உட்கார வச்சுட்டான்.
ரெண்டு கண்ணும் தெரிஞ்ச நானே வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது கண்ணு தெரியாத நாய் நீ வெளியே உட்கார்ந்த என்ன, உள்ள உட்கார்ந்த என்ன, எல்லாம் ஒண்ணுதாண்டி.
இந்த மாதிரி நாங்க எங்கனே போய் குடியிருக்கிறது?
எங்காவது குப்பை குழியில் போய் குடியிருக்கடா. என்னமோ நான் வேணும்னு மாதிரி என்னையே நோண்டி நோண்டி கேக்குறீங்க. அந்த எச்சி பொறுக்கி நாய் பேச்ச கேட்டு நான் ஏமாந்துட்டேன். நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? ராத்திரில இருந்து அதை வலை போட்டு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அது அவன் கிடைச்சா இன்னைக்கு.
அட எசக்கே, நான் சொன்ன மாதிரி நீ வக்கீல் நோட்டீஸ் கொடு, அந்த ஆள் தானா பொண்ணு அனுப்புறான் பாரு. இந்த பெக்கர் பெல் பேச்ச கட்டவங்க இது வரைக்கும் யாரும் கெட்டு போனது இல்ல. எனக்கு நாலஞ்சு ஆபீசர் தெரியும், அவங்கள வச்சு இந்த காரியத்தை முடிச்சிடலாம். நான் சொல்ற கேளு. ஐயோ
புடிங்க அவனை. டேய், நீ எங்க போனாலும் விட மாட்டே மகனே.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் நிக்க மாட்டேன்.
உன் காலோட சூப் வச்சு குடிச்சிடுறேன். டேய், காலடியே அடிச்சு தரமட்டமாக்கிட்டியாடா.
ஐயோ பாருங்க,
அந்த எச்ச பொறுக்கி நாயை விடாத.
ஐயோ ஏமா, ஐயோ
யாரு கை கிடைச்சாலும் விடாதீங்க, புடிச்சு கொடுங்க ஐயா. ஐயா பட்டிருக்காரு, புடிங்க. டேய் நில்றா நில்றா டேய் நில்றா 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 டேய் நில்றா டேய்.
அப்பா,
ஓடுன சொறி புடுவேன்.
அண்ணா விட்டுருங்கண்ணே விட்டுருங்கண்ணே.
டேய், உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என் வீட்டை தான் இடுக்கி வச்சேன், காலனியில் இருக்கிற எல்லா வீட்டையும் இடுக்கி வச்சிட்டியேடா. ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டியேடா.
அண்ணா என் மேல தப்பு இல்ல அண்ணே. வந்தவங்க அரோகர இங்கிலீஷா என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இல்லாட்டா இங்கிலீஷ் படிச்ச நான் ஏமாறுவானா?
டேய், இனிமே உன் வாயிலிருந்து இங்கிலீஷ் வந்தது இதுலயே போட்டுருவேன்.
Excuse me,
இப்பதானே சொன்னேன் இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு.
நான் எங்க பேசுனேன்? இவர்ல பேசினாரு.
எவர்ரா?
இதா
excuse me, I am Sivaraman, coming from Madras.
என்ன
கவனிச்சிங்களா? அன்னைக்கு வந்தவங்க இதே மாதிரி இங்கிலீஷ் பேசி தான் கை கொடுத்தாங்க.
டே, அவங்க குழா சொக்காயெல்லாம் போட்டுட்டு சீப்பில்லடா வந்தாங்க
திருட்டு பசங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ல தானே வருவாங்க.
அப்படிங்கிற.
ஆமா, அன்னைக்கு தான் நான் ஏமாந்துட்டேன். இன்னைக்கு பாருங்க, உங்களை ஊரே பாராட்டு செய்யறேன்.
ஓ,
ஏன் சார், நீங்க கவர்மெண்ட்ல இருந்து தானே வரீங்க?
Yes.
மக்களுக்காக பொது சேவை செய்யலாம்னு வந்திருப்பீங்களே.
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
எல்லாம் ஒரு அனுபவம் தானுங்க சாமி.
ஆஹா,
ஏன் சாமி இப்படி எத்தனை பேர் நீங்க கிளம்பி இருக்கீங்க?
இந்த மாவட்டத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் வெவ்வேறு ஊருக்கு போயிருக்காங்க. நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
ஓ, இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்களா சாமி?
டேய், திட்டத்தோடு தான் கிளம்பி இருக்கானுங்க, இவனை விட்டக்கூடாது.
என்ன பேசாம இருங்க. நீங்க பிரசிடண்ட் தானே பாக்கணும்.
ஆமா.
வாங்க, என் கூட வாங்க வாங்க வாங்க.
ஆமா, யார் பாது?
நேத்துக்கு வந்தானுங்களே ஐம்பது ரூபா அந்த குரூப்.
ஓஹோ, அந்த பாட்டியா?
சாமி நீங்க பாருங்க சாமி. டேய் திருட்டு படுவா, இன்னைக்கு நான் பொளந்து போடுறேன் அவனை பொளந்து. ஏய், ஐயோ ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க?
ஏண்டி சனியனே, வீட்டுக்குள்ளே துப்புறியே, வெளியே போய் துப்ப வேண்டியது தானே?
யார் பாத்து சனியா என்ன? என் ஊர் சோத்த உட்காந்துட்டு என்னைய சனியங்கிறியா? இது என் வீடு, நான் அப்படிதான் துப்புவேன். போ போ போ.
அப்படியே இடிச்சேனா?
இடிச்சிருவியா? என் கை பூ பறிக்குமா? கொல்றாளே, இங்க கேட்க நாதி இல்லையா? ஐயோ, ஏண்டா டேய், மகள் சிம்மாரி அண்ணன் மகளை அடிச்சு விரட்டிட்டேன். அவன் எங்க இட்லி கடை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். எங்க தெருப்பறிக்கிறத பொறுக்கி கூட நடுவுட்ல விட்டுட்டேன். அவன் என்னைய அடிக்கிறான், மிரட்டுறான். சரி கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா?
சாவுற காலத்துல ஏன் லபோ திபோ அடிச்சுக்கிறேன்?
ஆமா, நான் மட்டும் தான் சாக போறேன். நீங்க எல்லாரும் முளை அடிச்சு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க போறீங்க.
வர்ற ஆத்திரத்துக்கு
கொல்றியா? கொல்லுடா கொல்லுடா, கொல்லு போட்டுறா கொல்லு போடுறா.
ஃபேமிலி ஃபைட்டா
வந்துட்டான்.
நாட்டாமே செத்த அப்படி வர்றீல, சின்ன மேட்டர். பஞ்சாயத்து
வீட்டு பஞ்சாயத்தை தீக்க முடியல, இவன் ஊர் பஞ்சாயத்தை தீக்க போறானா?
அம்மா,
ஏண்டா உங்க மனசுல என்ன வேணா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க திருந்தவே மாட்டீங்களா? ஊருக்கு புதுசா வந்த வாத்தியார இப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்கீங்க.
ஐயோ நான் இல்ல சாமி.
இன்னும்
அவனை விட்டுட்டு என்ன அடிக்கிறீங்களே?
உன்னாலதான்டா.
இருங்க இருங்க, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க.
டேய், இதுதான் உனக்கு கடைசி முறை. இன்னொரு தடவை இப்படி செஞ்ச ஊர்ல இருக்க மாட்டேன்.
அவன் பண்ண தப்புக்கு என்ன போட்டு அடிக்கிறீங்களே நீங்க?
பயமுடுற. டேய், இந்த நாய்ங்களை அவுத்து விடுற. நீங்க வாங்க.
முதல்ல என்ன அவுத்துடுங்க.
டேய்,
ஏண்டா என்ன அவுத்துடு சொன்னா?
ஐயோ
அடிங்க.
ஐயோ சாமி, சாமி. ஏங்க நீங்க தான் வாத்தியார்னு வாயை திறந்து சொல்லக்கூடாதா?
எங்க வாயை திறக்க விட்டாங்க, பிச்சு உதறிட்டாங்களே.
காட்டு முராண்டி பசங்க. நேத்து அப்படித்தான் நாலு பேர் வீட்டுக்கு லோன் வாங்கி கொடுக்கறேன்னு ஏமாத்தி இருக்கிறானுங்க. அவனுங்களை விட்டானுங்க, உங்களை போட்டு பிச்சு எடுத்திருக்கிறானுங்க. இவனுங்களை ஊருக்குள்ள வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குதே, அது எனக்கு தான் தெரியும்.
பாவம், படிக்காத ஜனங்க, நல்லது கெட்டது தெரியல. நாலு எழுத்து படிச்சிருந்தா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கே புரியும்.
படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க. ஆடு மாடு இவெல்லாம் ஒண்ணு.
என்னடா பையனுக்கு ஆட்டம் கத்து கொடுக்குறீங்களா?
ஆமாண்டா, அக்கம் பக்கத்தூர்ல எல்லாம் வாந்தி பேதி வந்து பத்து பதினஞ்சுன்னு மொத்த மொத்தமா போகுதா. ஆனா பக்கத்தூருக்கு வந்த வாந்தியும் பேதி நம்ம ஊருக்கு வராமலா போயிடும். எப்படி ஒரு நாற்பது ஐம்பதாவது மண்டை போடும்னு நினைக்கிறேன்.
போடும் போடும், நம்ம ஊருக்காரங்க கொஞ்சம் நெஞ்ச பாவமா பண்ணிருக்காங்க.
மச்சான், இந்த சீசன்லயே கூரையை பிரிச்சுட்டு ஓட்டு வீடா கட்டிரு. ஐம்பதுங்கிறது நூறா விழுந்துச்சுன்னா ஓட்டு வீடு என்ன மச்சி வீடே கட்டிடுவேன்டா.
ஏங்க, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
ஏன் கம்மியா இருந்தா நீ உள்ள பூந்துக்கலாம்னா? எத்தனை பேர் இருந்தா உனக்கு என்னையா?
இல்ல, நான் கால்ரா இன்ஸ்பெக்டர். பக்கத்தூர்ல கால்ரா வந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சா? அதைத்தான் ஏன் சந்தோஷமா நாங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதனால உங்க ஊர்ல கால்ரா வராம இருக்கிறதுக்காக எல்லா குடும்பத்துக்கும் தடுப்பூசி போட்டாச்சு. உங்க குடும்பம் மட்டும்தான் பாக்கி.
நீங்களும் தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த கிராமத்துல ஒரு சாவு கூட விழாது.
ஒரு சாவு விழாதா? மகனே, முத சாவே நீதான்.
இனிமே நான் இந்த தொழிலுக்கே போக மாட்டேன்.
ஏண்டா?
வீடு விட பிச்சை எடுக்கிறது ஒரு தொழிலா? அதை விட பட்டிங்கிறது சாகலாம்.
எதுடா பிச்சை எடுக்கிற தொழில்? எது எதுடா பிச்சை எடுக்கிற தொழில்?
என்னது?
என்ன வார்த்தை பேசுறான் பார் தொடல. இது பிச்சை எடுக்கிற தொழிலா? இத வச்சுதான் இவன் பரம்பரையா வாழ்ந்ததுங்கிறத மறந்துட்டு போயிடுறான்.
அது அவன் மேல தப்பு இல்லைன்னா கஷ்டப்பட்டு நாலு எடுத்து படிக்க வச்ச பாரு. அதான்
அண்ணே, உன் பிள்ளையாவது வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லுது. என்னது ஒண்ணு இருக்க, அது வேலைக்கு போற இடத்துல எல்லாம் தகராறுல பண்ணிட்டு வருது.
வணக்கங்க.
வணக்கங்க
சாமி.
பையன் யாருங்க?
நம்ம பையன் தாங்க.
படிக்க வேண்டிய வயசுல வேலையில போட்டு அவனை ஏன் வீணாக்குறீங்க? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைங்க.
நீங்க வேற வயிற்றுச்சல கிளப்பாதீங்க வாத்தியார் ஐயா. ஏற்கனவே உன்னை படிக்க வச்சுட்டு நாங்க படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். இவனை வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சுட்டு நாங்க திருவோடு எடுக்க வேண்டியதுதான்.
படிப்பு கிடிப்புங்க பேச்சே எடுக்காதீங்க. அதுகளை படிக்க வச்சு நாங்க பட்டது போதும்.
இது இவனையாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்களா?
என் பையன் தான் ஐயா. என்னது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதா? நல்ல வாயில வந்துற போது வாத்தியார. இப்பதான் காலுக்கு ஸ்தலம் கேட்டு முறையா தொழில் கத்து கொடுத்துருக்க. நாலு காசு சம்பாதிக்கிற நேரத்துல அதை கெடுத்துருவீங்க போட்டிருக்க. ராஜா வாடா.
புரியாம பேசுறீங்களே, குழந்தைங்களுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியம் தெரியுங்களா?
ஏற்கனவே படிச்சவனுக்கு கவர்மெண்டால வேலை கொடுக்க முடியல, இதுல இதுகளை வேற வெட்டியா படிக்க வைக்கணுங்கிறீங்களா?
கவர்மெண்டால படிச்சு எல்லாருக்குமே வேலை கொடுக்க முடியாதுங்க.
முடியலன்னா பள்ளிக்கூடத்தை எடுத்து மூடுங்க. படிச்சவங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்தை திறங்க. இது கூட தெரியாம நீங்க எல்லாம் எதுக்கு கவர்மெண்ட்ல வாத்தியாரா இருக்கிறீங்க?
படிப்புங்கிறது வேலைக்காக மட்டும் இல்லைங்க, அறிவை வளர்த்துக்கிறதுக்காக.
அறிவை வளர்த்துட்டு என் பையனை மோள அடிக்க சொல்றீங்களா? அதுக்கு இப்பவே அடிச்சுட்டு போட்டு. அடா ராஜா, அடி அடிடா, அடா அடிமா அடி.
அப்பா தொழில தான் புள்ள செய்யணுங்கிற கட்டாயம் இல்லைங்க. யாரும் யாராவும் ஆகலாம். ஏன் நாளைக்கு உங்க பிள்ளைய கூட கலெக்டர் ஆகலாம்.
எது இதெல்லாம் கலெக்டர் ஆகிறதா? நடக்க கூடியது சொல்லுங்க வாத்தியார் ஐயா.
ஏன் நடக்காது? எங்க அப்பா கூட ஒரு கூலிக்காரர் தான். தன் புள்ள கூலி வேலை தான் பார்க்கணும்னு அவர் நினைச்சிருந்தா இன்னைக்கு நாலு பேர் மதிக்கிற மாதிரி நான் ஒரு கௌரவமான வாத்தியாரா வந்திருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.
என்ன வாத்தியார் சொல்றது நியாயமா தான் படுது. எத்தனை நாளைக்கு தான் நான் வெட்டியானாவும் நீ டோபியாவும் இருக்கிறது? பசங்களையாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைப்போம், அதுக்கு முன்னேறதான்னு பாப்போம்.
அப்படியும் முன்னேறலன்னா இருக்கவே இருக்கு கத்தியும் கழுதையும்.
நீ கூட்டி போங்க. நைனா நீ போன நைனா.
நைனா நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் நைனா, நான் மோளம் தான் அடிப்பேன் நைனா.
நான் என்னங்க பண்றது வாத்தியார? நைனா நீ மோளமாடி நைனா.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. கண்ணா இந்த பாரு, சாக்லேட் சாப்பிடுறியா? ஆ ஆ நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்தா தினமும் சாக்லேட் கொடுப்பேன். வரையா?
ம்.
Very good.
Muniyandi வாடா, நீயும் போய் படிடா பள்ளிக்கூடத்துல.
இந்தா, ரொம்ப தேங்க்ஸுங்க. வரேன், வாங்க.
சரி.
டேய் கருவட்ட, வாத்தியார் வந்து எல்லாரையும் பள்ளிக்கூடத்துக்கு புடிச்சிட்டு போறாடா.
அப்படியா? வாங்கடா, எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சுக்கலாம். வாடா, சீக்கிரம் வாடா. வாடா சீக்கிரம். ஏய், நீ இங்க வா. ஏய், நீ அங்க போயிடுறா.
டேய் வீரையன் போறான், அவனை வாத்தியார் அடிச்சாரான்னு போய் கேட்கலாம் வாடா.
வாவா. வீரையா வீரையா, நேத்து நீ பள்ளிக்கூடம் போனியே, உன்னை வாத்தியார் அடிச்சாரா?
என்னடா? இல்லடா, நல்ல வாத்தியார்டா. எனக்கும் முன்னாண்டுக்கெல்லாம் மிட்டாய் தந்தாடா.
நெசமாவா?
ஆமாப்பா, நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்தா உனக்கும் சாக்லேட் கொடுப்பேன்.
என்ன அடிக்க மாட்டீங்களே?
நிச்சயமா அடிக்க மாட்டேன்.
இவனையா பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிடுறீங்க? இவன் நம்மளையும் சேர்த்து பண்ணி மேய்க்க சொல்லுவானுங்களே.
பண்ணி எல்லாம் அவங்க அப்பா மேய்ச்சிக்குவாரு, அவன் ஒழுங்கா படிக்கட்டும். பள்ளிக்கூடத்துக்கு வரையா?
வரேன் சார்.
இந்தா சாக்லேட்.